ஒரு முறை நீங்கள் வாய்ப்பளித்து பாருங்கள், இந்த முறை வாய்ப்பளித்து பாருங்கள். இந்த தொகுதியினுடைய இயற்கை வளம், தொழில் வளம் எப்படி பெறுகிறது என்பதை மட்டும் பாருங்கள். 6 மாதத்தில் என்ன மாற்றம் நடைபெறுகிறது, ஒரு வருடத்தில் என்ன மாற்றம், ஒரு வருடத்துக்குள் என்ன மாற்றம் நடைபெறப் போகிறது, 2 வருடத்தில் என்னென்னலாம் நிகழப்போகிறது என்று எண்ணி பாருங்கள். தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள் ஒரு பகுதி மிகவும் வளமான பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பகுதி. இன்று கூட காலை குற்றாலம் சென்று பார்த்தேன், பார்வையிட்டோம். எல்லோரும் குற்றாலத்தை பற்றி பேசுகிறோம். ஆனால் குற்றாலம் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படக்கூடியதாக இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு அங்கீகாரம் இதுவரையிலும் யாராலும் பெற்றுத்தர முடியவில்லை. குற்றாலம் இன்னைக்கு ஒரு லோக்கலா ஒரு சுற்றுலா தலமாக இருக்கிறதே தவிர அது சர்வதேச அளவில் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக இல்லை. இதுக்கு என்ன கஷ்டம் இருக்கும் போது, காசா பணமா? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் எழும்பி இந்த குற்றாலத்தினுடைய பெருமை, குற்றாலத்தை குருவி அருவியிலே குளிப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள், எனவே இதிலே இந்த சர்வதேச படத்திலே சர்வதேச வரைபடத்திலே இடம்பெற வைப்பது மூலமாக உலகத்தினுடைய பல நாட்டிலே இருந்து வரக்கூடிய பயணிகளும் எப்படி கன்னியாகுமரிக்கு செல்கிறார்களோ, கன்னியாகுமரி செல்வதை ஒரு அடிப்படையாக எப்படி வெளிநாட்டு பிரஜைகள் வைத்திருக்கிறார்கள், மகாபலிபுரம் எப்படி செல்கிறார்களோ, அதுபோல குற்றாலமும் சர்வதேச வரைபடத்தில் இடம்பெற்றுவிட்டால் அமெரிக்காவிலிருந்து புறப்படக்கூடியவர்கள் தமிழ்நாட்டிலே எந்தெந்த இடத்தையெல்லாம் பார்வையிட வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது குற்றாலம் முதலிடமாக வருகின்ற பொழுது நேரடியாக இங்கே குற்றாலம் வருவார்கள். குற்றாலம் வந்தால் என்னன்னு பார்க்கலாம். அவர்கள் குளிப்பதற்காக வருவது என்று சொன்னால் ஒரு நாளாக வருவார்கள். அவர்கள் ஜூலை மாசமோ ஆகஸ்ட் மாசமோ செப்டம்பர் மாசம் வருகின்ற பொழுது இங்க இருக்கக்கூடிய சீதோஷண நிலையெல்லாம் பார்ப்பார்கள். ஒரு நாள் தங்கலாம் என்று வரக்கூடியவர்கள் 5 நாள் அதை நீட்டிப்பார்கள். 5 நாள் தங்கலாம் என்று வரக்கூடியவர்கள் 10 நாள் ஆக்குவார்கள், 15 நாள் ஆக்குவார்கள். இங்கே ஆட்டோ ஓட்டுநர்கள், வேன் ஓட்டுநர்கள், உணவகங்கள், தங்கும் விடுதிகள் என அனைத்துக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், பெண்கள் அனைவருக்குமே வேலை வாய்ப்புகள் பெருகும். இது ஒரு தொழில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறும். ஒரு சுற்றுலா தரத்திலே ஒரு சுற்றுலா இடத்தை சர்வதேச வரைபடத்தில் இடம்பெற செய்ததன் மூலமாகவே ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த குற்றாலம், தென்காசி இந்த பகுதி வரக்கூடிய வழிநெடுக பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற பொழுது இங்க இருக்கக்கூடிய அணைக்கட்டுகள் எல்லாம் சரி செய்யப்பட்டது. அந்த அணைக்கட்டுகள் எல்லாம் நான் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு நாங்கள் குண்டாறு அணையை பார்த்தேன். அதுக்கு பிறகு மோட்டை அணையை பார்த்தோம், சிறு மூலப்பேரி அணையை பார்த்தோம், அடவிநயினார் அணையை பார்த்தோம். இந்த அணைகள் எல்லாம் பல வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டு தூர்வாரப்படாமல், உடைந்த மதகுகள் சரி செய்யப்படாமல், அதனால தண்ணி வந்தாலும் கூட அப்படியே உடனடியாக அது வெளியே அப்படியே வடிந்து போகுது. அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு குடிக்க தண்ணீர் கிடைக்கிறதில்ல, விவசாயிக்கு போதிய தண்ணி கிடைக்கிறதில்ல. இந்த சிற்றாரை சரி செய்தாலே பல பேர், பல ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு நன்மை வரும். இதையெல்லாம் செய்ய கடமைப்பட்டவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். சட்டமன்ற உறுப்பினர் அவர் அதிகபட்சம் தென்காசி சட்டமன்ற தொகுதிக்குள்ள தான் செய்ய முடியும், அதுக்கு மேல செய்ய முடியாது. மாநில அரசாங்கத்தில் கொஞ்சம் இந்த நிதி தான் இருக்கும், அந்த நிதியை வைத்து அவருடைய எல்லைக்குள் தான் செய்ய முடியும். ஆனால் நாடாளுமன்றம் என்பது, டெல்லி என்பது பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி ரூபாயை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் செய்ய வேண்டும் என்பது குறித்து நீங்கள் கடந்த காலங்களில் தேர்ந்தெடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விவரம் இல்லாத காரணத்தினாலே அவர் நாடாளுமன்றத்திலே கையை கட்டி கொண்டு வந்து விட்டார்கள். எனக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள். அனைத்து இதுவரையிலும் செயல்படாமல் பயன்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய நிதியெல்லாம் தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு திருப்பி கொண்டு வந்து உங்களுடைய பகுதியை வளமடைய செய்வேன் என்ற நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நாடாளுமன்றத்திலே பேசுவது என்பது, செயல்படுவது என்பது அது தனி திறமை. அதற்கு கொஞ்சம் ஈடுபாடு வேணும், அதற்கு கொஞ்சம் அர்ப்பணிப்பு வேண்டும். நீங்க இன்னைக்கு பல கட்சிகளினுடைய வேட்பாளர்கள் எல்லாம் இடத்துல வருவாங்க, ஒப்பிட்டு பாருங்கள். யாரால் இந்த காரியத்தை செய்ய முடியும் என்பதை நீங்கள் இங்கே திருமணமான பெண்கள் உங்களுடைய கணவன்மாரிடத்திலே கேளுங்கள், அப்பா அம்மா இடத்திலே கேளுங்கள், உற்றாரிடத்திலே கேளுங்கள். டாக்டர் கிருஷ்ணசாமி அரசியல் அனுபவம் கொண்டவரா இல்லையா? இவரோடு மற்ற வேட்பாளர்களை ஒப்பிட்டால் யார் தலை சிறந்தவராக இருப்பார் என்பதை தயவு கூர்ந்து கேளுங்கள். கேட்டு அதுக்கு பிறகு முடிவு பண்ணி எனக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களியுங்கள். அதுதான் நான் சொல்லிக் கொடுக்கிறேன்.